வணக்கம். இந்த கதையை கேட்கும் முன் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். அந்த இருட்டில் நான் அவனோடு சுகமான இருந்த நாட்களை மறக்க முடியவில்லை. உண்மையை பேசினேன். என் கணவர் என்னை விட்டு சென்று விட்டார். நான் நந்தினி. எனக்கு அப்பா, அம்மா, தம்பி மட்டும் இருக்கின்றார்கள். அப்பா பல வருடங்களுக்கு முன்பால் தொழிற்சாலையில் ஒன்றில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அதில் ஏற்பட்ட விபத்தால் அப்பா இன்று வரை படுத்த படுக்கையாக இருக்கின்றார். அம்மா வீட்டில்தான் இருப்பார்கள். தம்பி இப்போதுதான் பள்ளி படித்து கொண்டிருக்கின்றான். தம்பி என்னை விட 10 வயது சிறியவன். நான் ஒரு கடையில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஸ்வீட் கடையில் வேலை பார்க்கின்றேன். முதலாளி சுஜி என்னிடம் அன்பாக பழகுவார். என் கடையில் வேலை பார்க்கின்றார் தீபக். நானும் அவர் மட்டும்தான் கடையில் வேலை செய்கின்றோம். நான் வேலை செய்த சில நாட்களுக்கு பின்புதான் தீபக் கடைக்கு வேலைக்கு வந்து சேர்ந்தார். நல்ல அழகாக இருப்பார். நாங்கள் இரண்டு பேரும் அதிக நேரம் பேசிக்கொண்டிருப்போம். என்னை வீட்டு வரைக்கும் கொண்டு வந்து விடுபவர் தீபக் தான். என்னை பாதுகாப்பாக. வீட்டில் அனைவருக்கும் தீபக்கை மிகவும் பிடிக்கும். தீபக் என்னை காதலிப்பதாக சொன்னார். சற்று யோசித்தேன். ஏனெனில் என் குடும்ப வறுமை சூழ்நிலை அப்படி. நான் தான் என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். என் குடும்ப சூழ்நிலையை பற்றி தீபக்கிடம் சொன்னேன். தீபக் என் குடும்ப சூழ்நிலை நன்றாக புரிந்து கொண்டார். குடும்பத்தை நான் பார்த்து கொள்கிறேன் என்று நம்பிக்கை கொடுத்தார். தீபக்கு அம்மா மட்டும்தான் இருக்கின்றார் என்று என்னிடம் சொல்லியிருக்கின்றார். நானும் சரி என்று சம்மதித்தேன். இரண்டு பேரும் வெகு நாட்களாக காதலித்தோம். அன்றொரு நாள் கடையின் முதலாளி வெளியூர் சென்று விட்டார். நானும் தீபக்கும் வீட்டுக்கு செல்ல முடியவில்லை. ஏனென்றால் அன்று அதிக மழை, இடி, காற்று, மின்னல். கடையில் தங்கிக் கொள்ளலாம் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். தீபக்கும் என்னை பாதுகாப்பதற்காக என்னுடன் தங்கிக் கொண்டார். இடி, காற்று, மின்னல். நான் பயந்து விட்டேன். தீபக் என் பக்கம் வந்து நின்றார். தீபக் பக்கம் வந்து நின்றவுடன் என்னை அணைத்து கொண்டார். முத்தம் கொடுத்தார். என்னை இதமான சூட்டோடு கட்டி அணைத்து கொண்டார். அந்த உடல் நடுக்கமும் வெப்ப சூடும் என்னை அணைத்து கொண்டார். அந்த சூடான காற்று என்னை மென்மையாக கொண்டு சென்றது. உதட்டில் முத்தங்களை கொடுத்தார். சின்ன கடி மென்மையாக துடித்தேன். அவர் என்னை அன்போடு அணைத்து கொண்டார். அவன் கைகள் என் உடலில் மென்மையாக படர ஆரம்பித்தது. என்னை ஏதோ செய்து கொண்டிருந்தது. ஜன்னலில் ஓரத்தில் தென்றல் காற்று அந்த இதமான சூட்டை என்னை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னது. எனக்கு முத்தங்களை கொடுத்தான். ஒவ்வொரு இடத்திலும் சொல்லி சொல்லி எனக்கு முத்தங்களை கொடுத்து கொண்டிருந்தான். அதை நான் ரசித்தேன். என் ஆடைகளை அவனே அகற்றினான். என் ஆடையும் இன்றி அவன் ரசித்துக் கொண்டிருந்தான்.
என் மாங்கனிகளை சாப்பிட ஆரம்பித்தான். ஒரு குழந்தை போலவே மாறிவிட்டான். அதை ரசித்துக் கொண்டிருந்தேன். உடலில் இருக்கும் அங்கங்களை தொட்டு விளையாட ஆரம்பித்தான். என் மேனி முழுவதும் படுத்துக் கொண்டு மன்மத மேட்டோடு மன்மத அம்புகளையே பாயவிட்டு வேகத்தை அதிகமாக சென்றது. என் முனவல் சத்தம் அவனுக்கு மிகவும் பிடித்து விட்டது. இன்னும் வேகம் அதிகமாக சென்றது. வேகத்தை அதிகப்படுத்தி அவன் இச்சையை வெளிவிட்டான். நிலம் நனைந்து விட்டதே என்று பெருமூச்சு விட்டேன். அந்த சுகம் இன்பங்களை கடந்து இனமான துன்பங்களில் இருந்து நான் இன்பங்களுக்கு சென்று விட்டேன். அனைத்தும் நன்றாக முடிந்தது. சில மணி நேரங்களுக்கு அப்படியே இரண்டு பேரும் படுத்து விட்டோம். விடிந்ததும் நான் வீட்டுக்கு சென்று விட்டேன். சில நாட்கள் நன்றாக இருந்தது. இரண்டு பேரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தோம். ஒரு நாள் அந்த கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். 5 வயது குழந்தையுடன் ஒரு பெண்மணி வந்தாள். அப்போது தீபக்கை பற்றி என்னிடம் விசாரித்தாள். நீங்கள் என்ன வேண்டும் என்று கேட்டேன். என் கணவர் என்று சொன்னாள். அதிர்ச்சி அடைந்து விட்டேன். தீபக் உள்ளிருந்து வெளியே வந்தான். என்னை பார்த்தவுடன் அவனுக்கு வெட்கம் வந்துவிட்டது. அவன் குற்ற உணர்ச்சியில் தலை குனிந்தான். பின்புதான் தெரிந்தது நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்று. ஏனென்றால் நான் ஏழை வீட்டு பெண். என்னை ஏமாற்ற அவனுக்கு எளிதாகிவிட்டது. அப்போது முதலாளியும் வந்துவிட்டார். தீபக்கு திருமணமாகிவிட்டது என்று என்னிடம் சொன்னார். நான் ஒன்றுமே சொல்லவில்லை. அங்கிருந்து நான் வந்துவிட்டேன். அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. நான் ஏமாற்றப்பட்டு விட்டேன் மட்டும் எனக்கு தெரிந்தது. அந்த கடைக்கு நான் வேலைக்கு செல்லவில்லை. அம்மா என்னிடம் கடைக்கு வேலைக்கு செல்லவில்லையா என்று கேட்டார்கள். வேறு இடத்திற்கு வேலைக்கு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். நான் வேலைக்கு சென்றுதான் ஆக வேண்டும். ஏனென்றால் என் குடும்பத்தை நான் தான் காப்பாற்ற வேண்டும். என் தம்பியும் நான் தான் படிக்க வைக்க வேண்டும். அதனால். அன்றொரு நாள் அம்மா தோழி வீட்டுக்கு வந்தார்கள். எனக்கு மாப்பிள்ளை பார்த்ததாக சொன்னார்கள். வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்க சம்மதித்து விட்டான் என்று சொன்னார்கள். குடும்ப சூழ்நிலை பற்றி நான் நன்றாக சொல்லிவிட்டேன். குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்று என்னிடம் நம்பிக்கை சொன்னார்கள். எங்கள் அம்மாவின் தோழியும் சொன்னதும் எங்கள் அம்மாவும் என்னை திருமணம் செய்து கொள்ள கட்டாயப்படுத்தினார்கள். என்னை திருமணம் செய்து கொள்ளப் போகின்றவர் ராஜன். மட்டும் அப்பா கிடையாது. கம்பெனியில் வேலை செய்கின்றான். எளிய முறையில் எனக்கும் திருமணம் நடந்தது. எனக்கும் குற்ற உணர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் ஒரு ஆணிடம் நான் தவறாக நடந்து கொண்டேன். அவன் என்னை திருமணம் செய்து கொள்வான் என்று நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனால் என்னை ஏமாற்றி விட்டான். நானும் இதை பற்றி எதுவும் சொல்லாமல் இருந்தேன். அன்று ராஜ் என்னிடம் வந்து பக்கம் அமர்ந்து கொண்டார். ஏனோ தெரியவில்லை, என் மனம் தடுமாறியது. அதனால் நான் எதுவும் சொல்லாமல் சோர்வாக இருக்கின்றேன் என்று சென்று படுத்து கொண்டேன். இப்படியே சில மாதங்கள் சென்றது. நானும் வேறொரு கடையில் வேலை பார்த்தேன். ராஜி வீட்டிலிருந்து கம்பெனிக்கு வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். எனக்கு அவரை பார்க்கும்போது குற்ற உணர்ச்சியாக இருந்தது. அன்று ஒரு நாள் நான் தைரியத்தை வளர்த்து கொண்டு இதை பற்றி நான் ராஜியுடன் பேசினேன்.
தீபக் என்னை காதலித்ததும் அவன் என்னை ஏமாற்றப்பட்டதும் உண்மைகளை சொல்லிவிட்டேன். சற்று நேரம் யோசித்தான் ராஜ். பின்பு படுத்து கொண்டான். அன்றிலிருந்து என்னிடம் எதுவும் கேட்பதில்லை, பேசுவதும் இல்லை. அன்று கடையில் வேலையை முடித்துவிட்டு வர தாமதமாகிவிட்டது. வீட்டுக்கு வந்தவுடன் ராஜன் என்னிடம் சத்தம் போட்டான். அந்த வேலையை விட்டு விடுமாறு என்னிடம் பேசினான். என் குடும்ப சூழ்நிலைக்காக நான் வேலைக்கு செல்கின்றேன். என் தம்பியை நான் தான் படிக்க வைக்க வேண்டும். வேலையை விட முடியாது என்று நானும் சொல்லிவிட்டேன். ராஜ் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அப்போதுதான் தெரிந்தது ராஜ் என் மேல் சந்தேகப்படுகின்றார் என்று. அன்றிலிருந்து அடிக்கடி சண்டைகள் வர ஆரம்பித்தது. ராஜியின் பேச்சுக்களும் சொற்களும் என்னால் தாங்க முடியவில்லை. மனதை மிகவும் காயப்படுத்தியது. ஒரு கட்டத்தில் சமாளிக்க முடியவில்லை என்னால். ஒரு கட்டத்தில் ராஜீவிடமிருந்து நான் விவாகரத்து வாங்கிவிட்டேன். கணவனிடம் உண்மையை சொன்னது தவறாகிவிட்டது என்று நினைத்து கொண்டேன். மனசாட்சிப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். நான் ஒரு முட்டாளாகவே இருந்துவிட்டேன். பின்பு தெரிந்தவர்கள் மூலமாக எனக்கு வெளிநாட்டில் ஒரு ஸ்வீட் கடையில் வேலை கிடைத்தது. அப்போது நான் அங்கு சென்று வேலையை பார்த்து கொண்டிருந்தேன். என் தம்பியை படிக்க வைத்து பெரிய கம்பெனியில் அதிகாரியாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றான். சில தினங்கள் நான் லீவு கேட்டிருக்கின்றேன், என் தம்பியின் திருமணத்துக்கு செல்வதாக. எனக்கு 35 வயதாகின்றது. இன்று வரை நான் தனியாக தான் நிற்கின்றேன். தனிமையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இரண்டு ஆண்கள் என்னை ஏமாற்றி விட்டார்கள். இனி திருமணம் என்பது வேண்டாம் என்று நான் முடிவு செய்துவிட்டேன். தான் திருமணத்தை மறைத்து என்னை காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக நம்பிக்கை கொடுத்து என்னை ஏமாற்றி விட்டான் ஒரு ஆண். என் கணவரிடம் நான் மனசாட்சியாக உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தது தவறாகிவிட்டது. வாழ்க்கையில் பெண் எங்கு பேச வேண்டும் என்று நான் நன்றாக புரிந்து கொண்டேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மேலே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.